வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் திகதியில் மாற்றம் வராது, ஜனாதிபதி ரணில் திட்டவட்டம். நியாயமான முறையில் தேர்தலை நடத்த அரச ஊழியர்கள் ஒத்துழைக்க வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு கருத்து. மொட்டு கட்சியின் தலைவிதி இன்று நிர்ணயம், ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கும் மஹிந்த ராஜபக்ஷ. மொட்டு சார்பில் களமிறங்கி போட்டியிட எந்த நேரமும் தயார், தம்மிக்க அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரை தீர்மானிப்பதற்கு உபகட்டமைப்புகள் உருவாக்கம். ரணிலின் வெற்றி உறுதி, ரவி கருணாநாயக்க நம்பிக்கை. உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது தரம் தொடர்பில் மிகுந்த அவதானம், இலங்கை மக்களுக்கு முக்கிய அறிவித்தல். சஜித் ஆட்சியில் மலையக மக்களுக்கான உரிமைகளை வெல்வோம், மலையக எம்பிக்கள் கருத்து. கையடக்க தொலைபேசி விற்பனை நிறுவனங்களுக்கு லட்சக்கணக்கில் அபராதம். ஆசிய கிண்ணம் வென்றது இலங்கை மகளிர் அணி.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
தேர்தல் காலத்தில் அரச ஊழியர்கள் செயற்பட வேண்டிய முறைமை குறித்து விசேட சுற்றறிக்கை இந்த இரு நாட்களுக்குள் வெளியிடப்படும். சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தேர்தலை நடத்துவதற்கு அரசு சேவையாளர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்தார். தேர்தல் பணிகள் குறித்து வினவிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மாவட்ட செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர் ஆகியோரை தேர்தல் மாவட்டங்களின் தெரிவத்தாட்சி அலுவலர்களாக நியமிக்கும் வகையில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் அரசு ஊழியர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் வகையில் விசேட சுற்றறிக்கை இந்த இரு நாட்களில் வெளியாகும். தேர்தல் செயற்பாடுகளுக்கு சகல அரச ஊழியர்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தேர்தல் பணிகளின் போது பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடும் போலீசாரின் எண்ணிக்கை மற்றும் செலவுகள் தொடர்பான விவரங்களை போலீஸ் திணைக்களம் வழங்கியுள்ளது. அரச அச்சக திணைக்களம் மற்றும் போலீஸ் திணைக்களம் ஆகியவற்றின் செயற்பாடுகளுக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு திரைசேரிக்கு அறிவுறுத்தியுள்ளோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு அப்பால் வேறொரு தினத்தில் நடத்துவதற்கு தான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என்றும் உரிய தினத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்வதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். கோமாகம பஸ் தரிப்பு நிலைய வளாகத்தில் ஜேகமோ ஸ்ரீலங்கா கொழும்பு மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எவ்வாறு இறுதிக்கட்டம் வரை சென்று நடத்தப்படாமல் கைவிடப்பட்டதோடு அதேபோன்ற நிலைமை ஜனாதிபதி தேர்தலுக்கும் ஏற்படும் என்று சந்தேகிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தந்திர மூளை தேர்தல் காலத்தை தாழ்த்துவதற்கு எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க தயங்காது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு சகல நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் தேர்தல் இடம்பெறவில்லை. அதேபோன்றே ஜனாதிபதி தேர்தலிலும் இடம்பெறக்கூடும். ஜனாதிபதி தேர்தலை காலந்தாழ்த்த முடியுமா என்று ரணில் விக்ரமசிங்க ஆராய்ந்ததன் காரணமாகவே அவரது கட்சி சகாக்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு அனைவரையும் குழப்பி வந்தார்கள். எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றம் அந்த அனைத்து முயற்சிகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. இப்போது ரணில் விக்ரமசிங்க தேர்தலுக்கு பயம், அந்த தேர்தலுக்கு தயாராக இல்லை. ஆனால் எந்த ஒரு காரணத்தையும் கூறி ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு அவருக்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபையின் விசேட கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதியின் இல்லத்தில் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இடம்பெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பகிரங்கமாக தமது ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவிற்கு வெளிப்படுத்தியிருப்பதுடன் கட்சியினால் வேட்பாளரை முன்வைக்க வேண்டும் என்று ஏனையோர் கருத்து வெளியிட்டிருந்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாக பிளவுபடுவதா அல்லது ஒன்றாக முன்னோக்கி செல்வதா இல்லையா என்பது குறித்து இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில்தான் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிலைப்பாடு இன்று அறிவிக்கப்படும் என்று அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவை கட்சியின் சார்பில் களமிறக்குவதா அல்லது தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப்படுமா என்பது தொடர்பிலேயே கட்சியே தீர்மானிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். கட்சியால் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் தன்னால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நேரில் சென்று சந்தித்துள்ளார். கொழும்பு விஜயராமவில் உள்ள மஹிந்தவின் இல்லத்தில் நேற்று மாலை இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு மூடிய அறை சந்திப்பாக அமைந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இதன்போது கலந்துரையாடப்பட்ட விவரங்கள் எதுவும் இதுவரையில் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு இன்று தமது ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்யவுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் எந்த நேரமும் தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். நான் மஹிந்த சிந்தனையால் ஈர்க்கப்பட்டவன். எனது பொருளாதார செயற்பாடுகள் அனைத்தும் மஹிந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டவை. மொட்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலும் போட்டியிடுவதற்கு நான் தயாரில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரை இறுதி செய்வதற்கு முக்கிய கூட்டம் ஒன்று நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கும் சிவில் அமைப்புகளுக்கும் இடையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஒப்பந்தம் ஒன்று அண்மையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. இதனையடுத்தே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்காக உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்கும் கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமாக இந்த உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக சிவில் சமூக பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையிலான பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் நடக்கும் முதலாவது சந்திப்பு இது. பொதுக்கட்டமைப்புக்கு கீழ் வரக்கூடிய உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும். வேட்பாளர் யார் என்பதை தெரிவதற்கும் தேர்தல் அறிக்கையை தீர்மானிப்பதற்கும் கட்சி சின்னத்தை தீர்மானிப்பதற்குமான உபகட்டமைப்புகள், அவற்றுடன் நிதி மற்றும் பரப்புரை நடவடிக்கைகளுக்கான உபகட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. எல்லாரும் தமிழ் வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம். சிதறடிக்கப்படும் வாக்குகளை பொது வேட்பாளரை வைத்து நாங்கள் திரட்ட தவறினால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களில் தமிழ் வாக்குகள் மேலும் சிதறடிக்கப்படும்.
ரணிலால் மாத்திரம்தான் இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்றும் அவர் குறுகிய காலத்தில் நிரூபித்து காட்டியுள்ளார். எனவே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் வெற்றி நிச்சயம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். யாராலும் ஏற்க முடியாத சவாலை ஏற்று செய்து காட்டியவர் எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க. அப்படிப்பட்டவர் தேர்தலில் போட்டியிடுவாரா, தேர்தலை நடத்துவாரா என்று சிலர் கேட்டார்கள். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர் முதலாவதாக வேட்பாளராக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். சுயாதீன வேட்பாளராக பொது வேட்பாளராகவே அவர் போட்டியிடுகின்றார். திட்டமிட்ட திகதியில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். சுதந்திரமான நீதியான தேர்தலை நடத்துவதே ஜனாதிபதி ரணிலின் பிரதான நோக்கமாகும். அவரால் மாத்திரமே இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்றும் அவர் குறுகிய காலத்தில் நிரூபித்து காட்டியுள்ளார் என்றும் மேலும் தெரிவித்தார். பொதுமக்கள் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது அவற்றின் தரம் தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஆறு மாதங்களில் மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்த பதினோராயிரத்து இருநூற்று அறுபத்தொரு வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன இதனை தெரிவித்தார். பொது சுகாதார பரிசோதகர்களால் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சுகாதாரமற்ற முறையிலும் காலாவதியான திகதியுடனும் உணவுப் பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்த சில வர்த்தகர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எனவே பொதுமக்கள் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது அவற்றின் தரம் தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என்று இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன கோரியுள்ளார்.
தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்களில் யாராவது சமஷ்டியை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சுயாட்சியுடன் வாழ்வது தொடர்பாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக தமிழரசுக் கட்சி பரிசீலனை செய்யும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்று கிளிநொச்சியில் நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வருகிற மாதம் பத்து அல்லது பதினோராம் தேதி அளவில் கூடுவதற்கு இருக்கிறது. நாங்கள் மத்திய செயற்குழுவிலும் சில தீர்மானங்களை எடுத்து அதற்கு பிற்பாடு நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதா அல்லது வேட்பாளர்களாக நிற்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் யாராவது இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு பற்றிய தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவுபடுத்தினால் அது பற்றி பரிசீலிப்பதா தொடர்பில் நாங்கள் வருகிற பத்து அல்லது பதினோராம் தேதி வருகிற மாதம் நடைபெறும் மத்திய செயற்குழு கூட்டத்திலே அதற்கான முடிவை எடுத்துக்கொள்வோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற காலச்சூழல் ஒற்றுமையாக பலமாக நாங்கள் செல்வதற்கு எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த ஒற்றுமையை சிதறடித்து விட்டு அதற்கு திரும்ப திரும்ப அந்த ஒற்றுமைக்கு குந்தகமான முறையிலே நாங்கள் பேசிக்கொண்டிருந்தால் நாங்கள் எங்களுக்கான அடிப்படை அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதில் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திக்க வேண்டி வரும். எங்களுடைய மரபு வழி தாயகமான வடக்கு கிழக்கு மண்ணிலே எங்கள் எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியை, அதாவது ஏற்கனவே சம்பந்தனையா கூறியதாக சுமந்திரன் அவர்களும் இந்த செய்தியை கூறியிருந்தார். யாழ்ப்பாணத்திலே பத்திரிகைகளில் செய்தி வந்திருந்தது. அந்த ஒஸ்லோ அடிப்படையில் கூட நாங்கள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தேசத்தில் அவர்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையை அங்கி அடிப்படையாக வைத்து பேசுவதற்கு தயார் என்று ஒரு வேட்பாளர் அறிவித்தால் அது பற்றி பரிசீலிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
முறையான உரிமமின்றி கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்கின்ற நிறுவனங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்ரன தெரிவித்துள்ளார். சட்டவிரோத கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்கின்ற நிறுவனங்களுக்கு இதுவரையில் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் திருத்தப்பட்ட தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி விற்பனை நிலையங்கள் பதிவு செய்யப்படாமையினால் தொலைபேசி விற்பனையை ஒழுங்குபடுத்துவதில் ஆணைக்குழுவுக்கும் சிரமம் ஏற்பட்டமையே அபராத தொகை அதிகரிக்கப்படுவதற்கான காரணம் என்று பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இனிமேல் உரிமம் பெறாத கடைகளுக்கு எதிராக கடுமையான சட்டம் விதிக்கப்படும் என்றும் பதிவு பெறுகின்ற நிறுவனங்கள் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகளை மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மலையக மக்களின் உரிமைசார் விடயங்களில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. பாய்வதற்காகவே நாம் பதுங்கி வருகின்றோம், பாய வேண்டிய நேரத்தில் மக்களுக்காக நிச்சயம் பாய்வோம் என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு மற்றும் மலையக மக்களுக்கான காணி உரிமை உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்தி ஹட்டனில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு கூறினார்.
கொடுக்க போறான் வந்து நீங்க ஒண்ணு தீர்மானிக்குது ஜனாதிபதி.
சம்பள நிர்ணய சபையில தான் இது ஜனாதிபதியே சொல்லி கொடுக்கல. என்ன பேசுறீங்க வந்து?
நாட்டினுடைய ஜனாதிபதி சொல்லியே செய்யல, அப்புறம் எங்கடா?
அவங்க குற்றச்சாட்டு பார்ப்போம், அவங்க வந்து செய்ய சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் பேசுவாங்க, வந்து செய்ய சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ
வந்து எல்லாம் எங்க மக்கள் வாக்கில் வாங்குறதுக்கு கண்ணீர் வடிப்பானுங்க. நாங்க தான் தோட்டத்தாடி பிள்ளைங்க, எங்களுக்கு தான் வருத்தம் தெரியும். வந்து கட்டாயமாக நல்லாட்சி அரசாங்கத்தை என்னென்ன செஞ்சு கொடுத்தனோ அதே மாதிரி எதிர்காலத்தில் அந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரித்து சிறு தோட்ட உரிமை ஆகி கொடுப்பேன் நான். வந்து
தமிழ் தமிழ் முற்போக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி
மழை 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 இல்லையா,
தமிழ் தமிழ் முற்போக்கு கூட்டணி பதுங்கிறதுக்கு இல்ல, பாயிறதுக்கு தான் பதுங்கிட்டு இருக்குது.
மழை வருது.
நாங்க எந்த நேரத்துல பாயணுமோ அந்த நேரத்துல பாய்வோம்.
மகளிருக்கான ஆசிய கிண்ண டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இறுதியாட்டத்தில் இந்திய அணியை எட்டு விக்கெட்டுகளால் வீழ்த்தி இலங்கை மகளிர் அணி வெற்றி வாகை சூடியது. தம்புள்ளையில் நேற்று மாலை நடைபெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. பின்னர் நூற்று அறுபத்தி ஆறு எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டை மாத்திரமே இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை மகளிர் அணி சார்பில் ஹர்ஷிதா சமரவிக்ரம அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் அணித்தலைவர் சமரி அத்தப்பத்து அறுபத்தொரு ஓட்டங்களையும் பெற்றனர்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.